மல்லிகைய மலரை கொண்டு மலரை கொண்டு
ஏய் கும்பிடு, காலை தொட்டு
தங்கையே மலர்பாத நான் பணிந்தேன் நான் பணிந்தேன். அந்த கொங்கு நல்ல மலரை கொண்டு மலரை கொண்டு தந்தையே தங்கள் திருவடியை நான் பணிந்தேன் நான் பணிந்தேன். தந்தையே
தந்தையே
அந்த மல்லிகையா தந்தையே மலரை கொண்ட தந்தையே
தெய்வ கண்ணி,
தங்கையே உன் மலரடிய நான் பணிந்தேன்.
கொங்கு நல்ல மலரெடுத்து தந்தையே, நந்தவன தோட்டத்திற்கு சென்று அங்கே மலர்ந்து விரிந்து காணக்கூடிய மல்லிகை, முல்லை, கோங்கி, இருவாச்சி, செந்தாமரை போன்ற பல வகையான மலர்களை பறித்து வந்து பாதார விந்தங்களை எனது பட்டாடையால் துடைத்து தந்தை, அதாவது தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று தாயும் நீங்க தான், தந்தையும் நீங்க தான், உங்களுடைய திருவடி பாதத்தை ஆதாரமாக பணிந்தேன்.
தெய்வ கண்ணி, சரி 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 சரி, ஆகட்டும் ஆகட்டும் தாயே.
தந்தையே, அப்படி பாதத்தை பணிந்திருந்தாலும் என்றைய நாளும் இல்லாதபடிக்கு இன்றைய தினம் என்னை தேடி வரவழைத்தீர் அல்லவா?
சரி, ஆமா,
என்னுடைய தாதிமார்களை அனைவற்ற பேரையும் அழைத்து வந்து அது சீக்கிரமாக என் மகளாகப்பட்ட நேற்று மாதரை அழைத்து வா என்று சொன்னீர்களே, என்ன காரணம், ஏது காரணம்?
சரி. தெய்வ கண்ணி, உங்களை நான் ஏன் பிறக்க வைத்த காரணம் எதனால தெரியுமா?
தந்தையே, எதற்காக பிறக்க வைத்தீர்கள்?
வசிஷ்ட மகாமுனிவருக்கும் எனக்கும் வாக்குவாதம் நடந்தது தேவர் சபையில.
சரி.
இந்த தேவர் சபையில் நடந்த வாக்குவாதத்தினால ஹரிச்சந்திரத்துல எப்படியாவது பொய் வாங்கணும், வாக்குவாதம் பொய் வாங்கணும் சொல்லி நான் சபதம் கூறி இருக்கிறேன்.
ஆ. சரி. ஆ.
அதனால ஹரிச்சந்திரத்துல நான் மதிப்பில்லாத பொன் பொருளை கேட்டேன். மதிப்பில்லாத பொன் பொருளை கொடுத்தான். அவருடைய அரண்மனையில கஜானாலும் வைத்து விட்டேன்.
சரி.
சிம்பஞ்சிரமில் மிருகஜாதிகளை ஏங்கி விட்டேன்.
ஆ.
அப்பயும் பொய் வாங்க முடியவில்லை.
சரி.
அதனால ஒரு பெண்ணை கண்டா பேய மத இறங்கும்.
தந்தையே, அதாவது இந்த உலகத்துல எப்படி என்றால் மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இந்த ஆசையெல்லாம் இல்லாதவர் யாருமே இல்லை.
ஆமா, கிடையாது.
மண்ணின் மீது அதாவது மக்களை பெற்று விட்டால் நம் மக்களுக்கு எப்படி வீடு கட்டலாம், எப்படி காடு வாங்கலாம், எப்படி சொத்து சேர்த்தலாம்னு மண் மீது ஆசை வந்துடும்.
ஆமா,
ஒரு ஆணாக பிறந்து விட்டா ஒரு பெண் மீது ஆசை வந்துடும்.
பெண் மேல ஆசை.
அதாவது ஒரு பெண்ணாக பிறந்தால் ஒரு நகை நட்டு ஆபரண, காலுக்கு கொலுசு, காதுக்கு நல்ல ஒரு தோடு, ஆரம், அப்படி செயின் நிறைய எடுத்து நகை பொன் பொருள் மேல ஆசை வந்துடும்.
ஆமா, ஆசை வரும்,
இப்படி மண் மீது பொன் மீது பொருள் மீது ஆசை இல்லாதவர் எவருமே இல்லை.
இருக்க முடியாது.
அதனால அந்த ஹரிச்சந்திரனோ ஒரு சரியான ஆண்மகன், அவன் ஒரு பெண் மீது ஆசைப்படாமல் இருக்க மாட்டான்.
ஆமா ஆமா,
அதனால எத்தனையோ சூழ்ச்சி செய்து உங்களுடைய சூழ்ச்சிக்கெல்லாம் அடங்கவில்லை அந்த ஹரிச்சந்திரன்.
வாங்க முடியவில்லை.
அதனால நான் அவனிடத்திலே என் அழகை காட்டி மயக்கி எனக்கு அடிமையாக்க வேண்டும், அவனிடத்திலே ஒரு பொய் வாங்க வேண்டும்.
ஆமா, அடிமையாகணும், போய் வாங்கணும்.
அப்படி அவனிடத்திலே ஒரு பொய் வாங்காவிட்டால், அதாவது ஒரு பொய் இல்லை என்றால் அவன் மனதிலே எனக்கு ஒரு இடம்.
ஆமா ஆமா, ஒரு இடம்.
ஏனென்றால் கட்டிய மனைவியை தவிர மற்றவருடைய பழகுவது தவறு.
ஆ,
அதாவது ஒரு உடன்பிறப்பா பழகலாம், ஒரு தாயா பழகலாம், ஒரு தங்கையா பழகலாம்.
சரி.
தாரம் என்பது ஒன்றுதான்.
ஆமா
அதனால தாரத்தை விட்டு ஒரு தனி ஒரு பெண்ணுகிட்ட பழகினா அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய தவறு. அந்த தவறை செய்து விட்டான் அவன், அதாவது பொய் பேசிவிட்டான் என்ற அர்த்தம்.
ஆமா,
அப்படியாகட்டும், அந்த அரிச்சந்திரனிடத்துல ஒரு பொய் இல்லை என்றால் மனதிலே ஒரு இடம் பெற்று வருகிறேன்.
ஒரு இடம்.
என்னை ஆசீர்வதியுங்கள், நான் சென்று வருகிறேன்.
யுக்தியை சென்று வாங்க. ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும். டேய், எங்கடா போயிட்ட?
ஏடி
செத்து போன தாயலி அங்க சொன்ன ஒண்ணும் இல்ல.
ஆமா,
அப்படியாக இருந்தாலும் அதாவது என் தந்தையாராகப்பட்டவர் என்ன செய்தார் தெரியுமா? நேற்றைய தினம் தெய்வலோகத்திலே தேவர் சபையிலே எண்ணாயிரம் ரிஷிமார்களும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இன்னும் எத்தனையோ பேர் அமர்ந்திருக்க அந்த தெய்வீக சபையிலே போய் அமர்ந்தாராம். அப்பொழுது தேவேந்திர மன்னனுக்கு ஒரு சந்தேகம் மனதிலே, எப்படி இந்த உலகத்திலே பொய் பேசாதவர் எவரேனும் இருக்கிறாரா? அப்படி இருந்தால் என்னிடத்திலே கொண்டு வந்து காட்டினால் தக்க சன்மானம் தருகிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது என் தந்தையாகப்பட்ட யார் விஸ்வாமித்திரர் என்று சொன்னாராம், ஒரு மனிதனாக பிறந்தால் அதிகாலையில எழுந்த உடனே அவன் முதல் வார்த்தையே பொய் தான் பேசுறான். எப்படின்னா கோழி கூவுது, அதாவது சேவல் தான் கூவுது, பேர் வாங்குறது கோழி. சேவல் கூவுதுன்னு யாராவது சொல்றோமா? அப்பா கோழி கூவிருச்சு, எந்திரிச்சு சாப்பாடு செய்ய வேலைக்கு போகணுங்கிறோம். அதனால எழுந்த உடனே பேசுவதே பொய் தான். இந்த உலகத்துல பொய் பேசாதவர் எவரும் இல்லை என்று சொல்லும் பொழுது யார் வசிஷ்டராகப்பட்டவர் சொன்னாராம், என்னுடைய மாணாக்கன், என்னுடைய சீடன், என் வழியில் வந்தவன், பொய் பேசாத உத்தமன் ஒருவன் இருக்கிறான், கொடகிரி அயோத்தியை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் இருக்கிறான் என்று சொன்னாராம். அப்பொழுது என் தந்தையாகப்பட்ட விஸ்வாமித்திரர் அந்த ஹரிச்சந்திரனிடத்திலே அடிக்கு ஆயிரம் பொய், நொடிக்கு நூறு பொய் நான் பெற்று வருகிறேன். இந்த தேவர் சபையிலே அவன் பொய் பேசியவன் என்று நான் உறுதி அளிக்கிறேன் என்று சொன்னாராம். அப்படி சொல்லும் பொழுது அவன் அப்படி ஒரு பொய்யை பேசிவிட்டால் நீங்கள் சொல்வதற்கெல்லாம் நான் அடிமை என்று அந்த யார் அந்த முனிவர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது என் தந்தையாகப்பட்ட விஸ்வாமித்திரர் உடனே சென்று வந்து என்னை அழைத்தார். தந்தையே என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, நேற்று இதனை எத்தனையோ சூழ்ச்சியெல்லாம் செய்தேன், அவன் இடத்துல இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் நான் ஒரு மிகப்பெரிய ராஜசுய யாகம் நடத்த வேண்டும் என்று பெற்றுவிட்டேன். அது மட்டுமல்ல, அவனிடத்திலே அவன் நாட்டிலே சிங்கம் சிறுபுலி மிருக ஜாதிகளை ஓட்டி விட்டேன். அவன் கையால அடிக்கவில்லை, காலால உதைக்கவில்லை. அவன் மந்திரிமார்களை வைத்து அந்த மிருகத்தை அடுத்த வனத்திற்கு ஓட்டிவிட்டான். அப்பொழுது அவனிடத்திலே அதாவது போய் வாங்க முடியவில்லை. பெண்ணாசை பிடிக்காதவன் இந்த மண்ணிலே இல்லை என்று என்னை அழைத்து என்னை வைத்து அவனிடத்திலே பொய் வாங்க சொல்லி இருக்கிறார். உடனே எங்க சொல்ல வேண்டும்? கொடகிரி அயோத்தி பட்டணத்திலே அந்த வனத்திலே கானகத்துக்கேத்த கருப்பு கூடாரம், வெயிலுக்கேத்த வெள்ளை கூடாரம் அமைத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் யார்? அந்த ஹரிச்சந்திரன். அவரிடத்திலே சென்று என் அழகை காட்டி நடினமாடி பொய் வாங்க வேண்டும். புறப்படு போகலாம்.